திருவெள்ளரை. இறைவன் புண்டரீகாட்ச பெருமாள், அம்பாள் செண்பகவல்லி. சிறப்பு: சிபி சக்கரவர்த்திக்கும் பூமாதேவிக்கும் மார்க்கண்டேயருக்கும் பகவான் நேரடியாக காட்சி கொடுத்த ஸ்தலம். இக்கோயில் மற்றைய கோவில்களிலிருந்து தனித்துவம் வாய்ந்தது. இங்கு கருவறைக்கு செல்ல இரு வாயில்கள் உள்ளன. அந்த வாசலுக்கு உத்தராயண வாசல், தட்சிணாய வாசல் என்று அழைக்கப்படுகிறது. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை பக்தர்கள் உத்தராயண வாசல் வழியாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாய வாசல் வழியாகவும் அனுமதிக்கப்படுவார்கள். பொதுவாக நல்ல காரியங்களை, புதிய செயல் திட்டங்களையும் உத்தராயண காலத்தில்தான் செய்வார்கள். தட்சிணாயன காலமான ஆடி முதல் மார்கழி மாதம் வரை ஒரு காரியத்தை தொடங்க வேணுமானால் இந்த பெருமாளை வணங்கி தொடங்கினால் அது வெற்றிகரமாக முடியும். மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களையும் இவர் கணக்கிடுவாராம். இங்குள்ள பெருமாளை சேவித்து கோரிக்கைகள் வைக்க பொருளாதார கஷ்டம் நீங்கும். தோல் வியாதிகள், விஷக்கடி, ராகுகேது தோஷம், எதிரி தொல்லை, மன நிம்மதி, தொழில் விருத்தி, முன்ஜென்ம பாப விமோசனம், குழந்தை பாக்கியம், மோட்சம் கிட்டும்.
திருவெள்ளரை திருத்தலத்தில் பங்கையச் செல்வியுடன் அருளும் ஸ்ரீ புண்டரீகாட்சனே நாராயணா.
நமோ நாராயணா.